ஹாய் நண்பா. நண்பா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுக்க முடியல நண்பா. கொஞ்ச நாளாக நம்மளுக்கு உடம்பு நல்லா சரியில்லாதனால நம்மளால் வீடியோ கொடுக்க முடியல. இன்றைக்கி இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு, டே பிளானில் உள்ளவங்களுக்கு மட்டும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தோம். அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ நம்மளால் கொடுக்க முடிஞ்சது. நம்மளால் அதுலேயே நம்ம வெற்றி நல்லா கொடுத்துருந்தோம். நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வெற்றி கொடுக்கணுங்கிறதுக்காக நம்மளால் வீடியோவே போட முடியாமல் இருந்தாலும் மந்த்லி பிளானில் டே பிளானில் உள்ளவங்களுக்கு நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள், ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் மட்டும் பாருங்கள் நண்பா. அப்போ தான் நம்ம சொல்லப்பட்ட மெத்தடு உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். நீங்களும் வெற்றி எடுக்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் board Guessing பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஜீரோ ஏபிஏசி பிசி பாருங்கள். ஆறு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா இது போன வீக்கில் அடித்த ரிசல்ட் நம்பரை வச்சு நான் எடுத்திருக்கேன். மெத்தடு அப்படி தான் நம்மளுக்கு இப்போ வின்னிங் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து போன வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்பது அஞ்சு வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அப்படியே ப்ளஸ் ப்ளஸ் பண்ணி நேற்று ரிசல்ட்டை போட்டு கூட்டினீங்கன்னா நம்பர்ஸ் வரும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா அதில் லாஸ்ட்டு ஒன் ஒரு ஆறு நம்பர் வரும், இல்லைன்னா மூணு நாலு நம்பர் வரும். நம்பர்ஸ் வரதை பொறுத்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டை எடுத்துட்டு மைனஸ் ஒன்பது வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிச்ச நம்பர் உங்களுக்கு நாலு டிஜிட்டு இல்லைன்னா மூணு டிஜிட்டு உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு பெரு பெருக்கணும், இது ரெண்டத்தையும் கூட்டணும். நேற்று ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு மூணுன்னு வச்சுங்களேன். இது ரெண்டத்தையும் கூட்டி இதில் ஒரு நம்பர்ஸ் வரும். அந்த நம்பர்ஸோட ஒம்பதால் பெருக்கணும் நண்பா. ஒம்பதால் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் நம்பர் வரும். அதில் லாஸ்ட்டு நாலு நம்பர்லேருந்து உங்களுக்கு கம்பல்சரி ரெண்டு நம்பர் வந்துடும் நண்பா. நம்ம அந்த மெத்தடில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போக்கும். இதே பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஸ்டாக் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி வகுத்து கூட்டி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து நம்ம வின்னிங் தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் அதே மெத்தடில் தான் நான் வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம single number A B S B C A B C number கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங்கும் நம்ம கொடுக்குறோம். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு அஞ்சு, பி போர்டு ஜீரோ ரெண்டு, சி போர்டு எட்டு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா.
ஏ பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ரெண்டு ஜீரோ எட்டு ஆறு ஒன்று அஞ்சு அஞ்சு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஆறு அஞ்சு ஜீரோ எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம மந்த்லி பிளான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள். இதில் வந்து single board A B S B C A B C guessing கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பாக்ஸ்னால் மூணு செட்டு தான் நண்பா கொடுப்போம். இது இந்த மார்க் பண்ணியிருக்கேன்னா இந்த இது இப்படி தான் நண்பா நம்ம மூணு தான் கொடுப்போம். இதுலேருந்து கம்பல்சரி உங்களுக்கு வென்னிங் அடிச்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா மந்த்லி பிளானுக்கு டே பிளானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. single board Guessing தான் தந்துக்கிட்டு இருக்கோம். ஏபிஎஸ்சி பிசி தான் தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துருக்கோம். நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக வர நண்பர்களுக்கு நீங்களும் வந்து ஜாயின் பண்ணணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், six three eight zero nine double one zero five two நண்பா. அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டிப்ஸ் சொல்லுவோம். நீங்கள் அதுபடி ஜாயின் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஒரு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மெத்தட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். டே பிளானில் உள்ளவங்களுக்கும் மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கும் புதுசாக உள்ள நண்பர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா இதுவும் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது வந்து மெத்தடு வேறு மெத்தடில் எடுத்திருக்கேன். இதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக வரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கணிப்பு நம்பர் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. ஆள் கெஸிங் பாருங்கள், நாலு அஞ்சு ஏபிஏசி பிசி பாருங்கள், ஒன்பது ஜீரோ ரெண்டு ஜீரோ ஆறு எட்டு
ஆறு எட்டு ஆறு மூணு நாலு அஞ்சு மூணு ஜீரோ நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஜீரோ ஒன்று அஞ்சு எட்டு, சி போர்டு நாலு ஒன்பது நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஜீரோ ஜீரோ அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்பது ரெண்டு அஞ்சு மூணு நாலு அஞ்சு மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கட்டும்.